முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வார திருப்புகழ் அருணகிரிநாதர் சிறுவாபுரி என்ற க்ஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் சீதள வாரிஜ என தொடங்கும் இத்திருப்புகழிலே அடிகளார் முருகா உமது திருவடி பேரருளை தந்து அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரீர் நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரூஹரா. சீதள வாரிஜ பாதா நமோ நம நாரத கீத வினோதா நமோ நம சேவல மாமயில் பிரீதா நமோ நம மறை தேடும் சேரமான பிரதாபா நமோ நம ஆகமசார சொரூபா நமோ நம தேவர்கள் சேனை மகிபா நமோ நம கதிதோய பாதக நீவு குடோரா நமோ நம மாசுரேச கடோரா நமோ நம பாரினிலே ஜெய வீரா நமோ நம மலை மாது பார்வதியால் தருபாலா நமோ நம நாவல ஞான மனோலா நமோ நம பாலகுமார சுவாமி நமோ நம அருள் தாரா போதகமா முகணேரான சோதர நீரணிவேணியர் நேயா பிரபாகர புமகலார் மருகேதாமோததி இகல் சூரா போதக மாமரை ஞானோதயாகர தேனவிழி வனராவாறு மார்பக புரண மாமதில் போலாறு மாமுகன் முருகேசா. மாதவர் தேவர்களோடே முராரியும் மாமலர் மீதுரை வேதாவுமே புகழ் மாநிலமேழினும் மேலான நாயக வடிவேலா. வானவர் ஊரினும் வீராகி வீரலகாபுரி வாழ்வினும் மேலாகவே திருவாசிருவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே. பாதக நீவு குடோரு நமோ நம மாசுரேச கடோரா நமோ நம பாரினிலே ஜெய வீரா நமோ நம மலை மாது. பார்வதியால் தருபாலா நமோ நம நாவல ஞான மனோலா நமோ நம பாலகுமார சுவாமி நமோ நம அருள் தாரா. பார்வதியால் தரு பாலகனுக்கு அரகரோஹராம். மலை மாது பார்வதியால் தரு பாலா நமோ நம நாவல ஞான மனோலா நமோ நம பாலகுமார சுவாமி நமோ நம அருள் தாராய். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹராம். முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல்விளக்கம். சிறந்த யானை முகத்தராகிய விநாயகப் பெருமானின் நேர் இளைய சகோதரரே, திருநீர் அணிந்த சடைவிரானுக்கு நேயமானவரே, ஞான ஆதித்தரே, லக்குமி தேவியின் திருமருகரே, ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் தெய்வமே, பெருங்கடலுடன் மாறுபட்டு வேலை விடுத்தருளிய சூரரே, சிறந்த வேதங்களின் பொருளான சிறந்த வேதங்களின் பொருளாக உள்ள ஞான வடிவானவரே, கருணை புரியும் தெய்வமே, கருணை கடலே, கடப்ப மலர் மாலையிலிருந்து சொட்டும் தேன் பொருந்திய திருமார்பரே, நிறைமதியை ஒத்த ஆறு திருமுகங்களை உடையவரே, முருகக் கடவுளே, தவ முனிவர்கள் தேவர்களோடு திருமாலும் தாமரை மலரின் மீதுள்ள பிரம்மதேவனும் புகழ்கின்ற பெரிய உலகங்கள் ஏழிலும் மேலான தலைவரே, கூரிய வேலாயுத தெய்வமே, தேவலோகத்தினை காட்டிலும் பெருமையுற்று விளங்குகின்ற குபேர பட்டணமாகிய அழகாபுரிக்கு மேலாக திருமகள் வாசம் செய்யும் திருமகள் வாசம் செய்யும் சிறுவாபுரி என்னும் திருத்தலத்தில் வாழ்கின்ற தெய்வமே, தேவர்களின் தலைவனே, குளிர்ந்த தாமரை மலர் பாதனே, உமக்கு நாங்கள் நமஸ்காரம் செய்கிறோம். நாவில் ஊறும் இனிய இசையில் மகிழும் தெய்வமே, உமக்கு நாங்கள் நமஸ்காரம் செய்கிறோம். பிரியத்துடன் சேவலை கொடியாகவும் சிறந்த மயிலை வாகனமாகவும் உடைய தெய்வமே, உமக்கு நமஸ்காரம் செய்கிறோம். வேதங்கள் தேடுகின்ற சிறந்த பெருமையை உடையவரே, உமக்கு நமஸ்காரம் செய்கிறோம். ஆகமங்களின் சாரத்தையே உண்மை வடிவாக கொண்டவரே, உமக்கு நமஸ்காரம் செய்கிறோம். தேவர்களின் சேனை தலைவரே குருநாதா, உமக்கு நமஸ்காரம் செய்கிறோம். உயிர்களின் நற்கதியினை அடைய அவைகள் புரிந்த பாதகங்களை பிளக்கும் கோடாரி போன்ற தெய்வமே, கோ கோடாரி ஆனவரே, உமக்கு நமஸ்காரம் செய்கிறோம். பெரிய அசுரர்களுக்கு கொடியவரே, உமக்கு நமஸ்காரம் செய்கிறோம். இவ்வுலகில் விளங்கும் வெற்றி வேலாயுத தெய்வமே, வெற்றி வீரரே, உமக்கு நமஸ்காரம் செய்கிறோம். மலைமகளாகிய பார்வதி தேவியார் அருளிய செல்வமே, உமக்கு நாங்கள் நமஸ்காரம் செய்கிறோம். சாம்புனதம் என்னும் பொன்னை போன்றவரே, ஞானிகள் மனதில் உலவுகின்ற தெய்வமே, உமக்கு நமஸ்காரம் செய்கிறோம். இளங்குமர நாயகரே, என்னை ஏற்கொண்ட என்னை ஏற்றுக்கொண்ட தெய்வமே, உமக்கு நமஸ்காரம் செய்கிறோம். அருள் புரிந்து அருள்வீராக என்று இங்கே சரணாகதி செய்கிறார். நாமும் முருகனுடைய திருவடி பேரருளை பெற அவர் அவரை நாம் முற்றிலும் சரணாகதி அடைந்து அவர் புகழ் பாடி அவருடைய திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து கொண்டு வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.